ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பகையை மறந்து கௌதம் கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எக்ஸைட் ஆகி virat kohliயை தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செலிப்ரேட் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே virat kohli மற்றும் கௌதம் கம்பீர் ரெண்டு பேருமே டெல்லியை சேர்ந்தவங்க. அதுலேயும் வந்து virat kohli ஒரு யங் பிளேயராக என்ட்ரி கொடுத்தப்ப கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு சீனியர் வீரராக வந்து இருந்தார். அந்த மாதிரி சூழலில் கம்பீருக்கு கிடைச்ச ஒரு மேன் ஆஃப் the match அவார்டை வந்து virat kohliக்காக கம்பீர் வந்து விட்டு கொடுத்தாரு. அதாவது ஒரு யங் பிளேயர் வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரீசனால் வந்து அன்னைக்கு கம்பீர் அந்த மாதிரி வந்து பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி என்ன ஆணுச்சுன்னு நமக்கே தெரியும். கம்பீர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சீனியர் ஆகி அவர் வெளில போக காலகட்டத்தில் இருக்கார். virat kohli அப்போ வந்து டாப்பில் வந்து இருக்கார். அந்த மாதிரி சூழலில் ஐபிஎல்ல வந்து கேகேஆர் ஆர்சிபி இவங்களுடைய யுத்தம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ அதில் வந்து எலியும் பூனை மாதிரி தான் virat kohliயும் கம்பீரும் வந்திருப்பாங்க. கம்பீருக்கு என்ன அப்படின்னா, நான் பார்த்து வளர்ந்த பையன், நீ என்னையே அடிக்க வர, என்கிட்டே உன் வேலையை காட்டுறங்கிற மாதிரி. இன்னொரு புறம் virat kohli வந்து அதெல்லாம் போ போ நானும் ஒரு உன்னை மாதிரி அக்ரெசிவான ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி இவரும் வந்து ஓரளவுக்கு வந்து ஆட்டிடியூட் காட்டுற ஒரு பிளேயராக தான் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐபிஎல் தொடரில் வந்து கம்பீரும் virat kohliயும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஹக் பண்ணி பழைய மறந்த பகையெல்லாம் வந்து மறந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நட்பு பாராட்ட ஆரம்பித்தாங்க. ஐபிஎல் முடிஞ்ச கையோட கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் கோச்சாகவும் வந்து மாறினார். அதுக்கப்புறம் virat kohli கம்பீர் ரெண்டு பேரும் சகஜமாக இருந்தாங்க. பட் இவங்களுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்பட்டுச்சு. எப்போன்னா நியூசிலாந்து தொடரில். ஏன்னா அந்த தொடரில் rohit sharmaவும் வந்து டோட்டலாக வந்து 6 இன்னிங்ஸ் ஆடி ஒரு பெருசாக எந்த ஒரு இன்னிங்ஸும் நல்லா ஆடலை. virat kohliயும் வந்து 6 இன்னிங்ஸில் ஆடி ஒரு இன்னிங்ஸில் மட்டும்தான் ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கம், டக் அவுட்டு இந்த மாதிரி தான் virat kohli வந்து ஆனார். அந்த சமயத்தில் கம்பீர் வந்து அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு virat kohli வந்து சொதப்புறப்பெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து கத்துனார். அதேமாதிரி virat kohli வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு அவுட் ஆகிட்டு வரும்போதெல்லாம் அவங்களுக்குள்ள வந்து ஆர்குமெண்ட்டே வந்து நடந்திருக்கும். இதனால ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து சின்ன சின்ன மன கசப்புகள் வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் மறந்து virat kohliயை செலிப்ரேட் பண்ணியிருக்காரு கௌதம் கம்பீர். எல்லாருக்கும் காரணம் என்ன அப்படின்னா இந்த பெர்த்து கிரவுண்டில் virat kohli திரும்ப செஞ்சுரி அடித்தது தான். இதே கிரவுண்டில் 2018 virat kohli செஞ்சுரி வந்து அடித்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இதில் வந்து இன்னொரு விஷயமும் வந்து சொல்கிறாங்க. ஜென்ரலாகவே virat kohli இந்த மாதிரி ஆஸ்திரேலியா டூரில் வந்து ஒரு 6 அடித்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மேட்ச் வந்து செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் ஆகும். அதாவது செஞ்சுரிக்கு முன்னாடியே ஒரு 6 அடிப்பார். அந்த மாதிரி தான் இப்போ அந்த பெர்த்து கிரவுண்டில் நடந்த போட்டியிலையும் வந்து ஸ்டார்க் ஓவரில் வந்து லைட்டாக அப்படி ஒரு ஷாட் வந்து அடிப்பார். அது போயிட்டு வந்து செக்யூரிட்டி கார்டு மேலெலாம் வந்து பட்டிருக்கும். ஸோ ஒரு செம்ம ஸ்டைலிஷாக வந்து இருந்திருக்கும் அந்த 6. அதே மாதிரியே இப்போ வந்து செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட்டும் வந்து பண்ணிட்டாரு. virat kohli century போட்ட உடனே டிக்ளேர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் இதில் வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லாரும் virat kohliயை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறப்ப நிதிஷ் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் அவருக்கு இது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே 41 அடித்தார். செகண்ட் இன்னிங்ஸில் 38 அடிச்சிருக்காரு. அவருக்குன்னு ஒரு ஓவர், அதுவும் அவர் அதிரடியாக ஆடுறாரு. 27 பந்தில் 38. இன்னும் ஒரு ஓவர் அவருக்கு கொடுத்துருந்தோம் அப்படின்னா மேபி அவரும் அதை 50யாக கன்வெர்ட் பண்ண வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அதை வந்து யாருமே யோசிக்கல, பும்ராவும் அதை வந்து பண்ணலை. ரைட், ஓகே, இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து அந்த டிக்ளேர் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளே வந்த உடனே கம்பீர் ஓடி போய் ஹக் பண்ணி virat kohli வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக வந்து அவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார். ரொம்ப பாராட்டியிருப்பார். ஏன்னா வந்து கம்பீருக்கு தான் வந்து ப்ரெஷர் வந்து அதிகம். ஏன்னா நியூசிலாந்து தொடரில் தோற்றுருக்கோம், ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக தோற்றுருக்கோம். இப்போ இந்த தொடரில் ஜெயிச்சே ஆகணும். இதில் மட்டும் நம்ம 4-0 இல்லை 5-0 இல்லை 4-1 அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டோன்னா திரும்ப கம்பீர் வந்து ஒரு டாப்புக்கு வருவார். இப்போதைக்கு கம்பீர் மேலே இருக்க விமர்சனம் போகணும்னா இந்த சீரியஸை ஜெயிச்சே ஆகணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நம்ம கைவசம் இருக்கிறதுனால கம்பீர் வந்து செம உற்சாகமாகி virat kohli அவ்வளோ சந்தோஷப்பட்டு பாராட்டியிருப்பார். நன்றி.